அண்ணா லெப்பர்டு பக்மா இருக்குண்ணா, இப்போ தான் கிராஸ் பண்ணி போயிருக்கு.
இப்படி நானே வீரப்பனை பிடிச்சி காட்டுறேன்னு சொல்லிட்டு இங்கே வர்றாரு.
ஓகே.
இங்கே வந்தாட்டியும் வந்து ஊருக்குலாம் அந்த வீரப்பன் டீமில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் வர வச்சிடுறாரு.
ஆ.
ஒவ்வொருத்தருக்கா ஹெல்ப் பண்ணி வர வச்சிடுறாரு.
எங்க இந்த காட்டில் லெப்பர்டோட பக் மார்க் தான் இருக்குன்னு பார்த்தா ஒரு டைகரோட பக் மார்க்குங்க.
ஆமாம், ட்ரையாங்கிள் ஷேப்ல.
சரண்டர் ஆகணும்னு சும்மா பொய் சொல்லி வர வை. வந்து சொல்லி சார் எங்கிட்ட சரண்டர் ஆகணும்
ஆ.
சொல்லி. நாம் சொல்லி நம்ம அங்கே போனால்.
ஹலோ மக்களே, welcome பேக்குங்க. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கர்நாடகா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு ஜீப் சஃபாரிங்க. இந்த ஜீப் சஃபாரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் கோபிநத்தம் சொல்லி ஒரு மலை கிராமம் இருக்குங்க. அதுவும் மேட்டூர்லேருந்து மேல் மாதேஸ்வரா போகிற வழியில் பாலார்னு சொல்லி இடம் இருக்குது. அங்கேருந்து ரைட் எடுத்திங்கன்னா கோபிநத்தம் சொல்லி ஒரு மலை கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துலலாம் அந்த ஃபாரஸ்ட் ஜீப் சஃபாரி வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த மேட்டூர் சைடு, சேலம் சைடு, தருமபுரி சைடுலாம் அந்த வைல்ட் லைஃப் பார்க்கணுனாலே முதுமலை, பந்திப்பூர் இந்த ரெண்டு இடத்துக்கு தான் போகிறாங்க. நம்ம இதுமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் போக தேவையில்ல. நம்ம இந்த மேட்டூர் மாதேஸ்வரன் மலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கோபிநத்தம்னு சொல்லி ஒரு கிராமத்தில் வந்து ஃபாரஸ்ட்டே வந்து ஜீப் சஃபாரி வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. நாம ஏன் அவ்வளோ தூரம் போய்கிட்டு நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாருக்குமே தெரியறது இல்லைங்க. சரி, நம்ம அதனால தான் இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துடலாம்னு சொல்லி வந்துட்டோம். அதுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாங்க இருக்கோம் ஜீப்பில். இன்னும் யாராச்சும் ஆள் சேர்றாங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம். சப்போஸ் அப்படி சேரலன்னா நம்ம எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தாங்க. இவர் தாங்க நம்ம அண்ணன். இவருக்கு வந்து பேருனா சிவா. இவர் தான் நம்ம இப்போ சஃபாரி வந்து கூப்பிட்டு போக போகிறாரு. பொதுவாக அந்த ஏதோ கை கட்டுறாரு பாருங்க. பொதுவாக அந்த பந்திப்பூர் காடுங்களுக்கும் இந்த காடுகளுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இந்த முதுமலை பந்திப்பூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து அந்த ரெசிடென்ட் எலிஃபண்ட்னு சொல்லுவாங்க. ரெசிடென்ட் எலிஃபண்ட்னா அந்த இருப்பிடத்தே வாழ்ற எலிஃபண்ட்டும்பாங்க. அங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன் எலிஃபண்ட்டுங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு ஏதாச்சும் ஒரு சீசன் டைமில் இந்த காட்டுக்கு வந்து எலிஃபண்ட்லாம் வந்து அடிக்கடி வரும். அந்த டைம்ல நம்ம சைட்டிங் பண்ண முடியும். இப்போ தெரியுதுங்களா, அங்கே ஒரு முன்னாடி ஒரு மலை தெரியுதுங்களா? அப்போ அந்த மலையை தாண்டி தான் நம்ம பேக் சைடு, அந்த மலைக்கு பேக் சைடுனா அப்போ நம்ம அண்ணன் சஃபாரி கூப்பிட்டு போக போறாரு. பார்ப்போம், அவர் நமக்கு சைட்டிங்லாம் நல்லா பிடிச்சி தரேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போங்க.
இப்போ இங்கே அந்த மிஸ்ட்ரி ட்ரெயில்ஸ்லேருந்து இந்த சஃபாரி கூப்பிட்டு போகிற இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோபிநத்தம் செக் டேம்னு சொல்லுவாங்க. இந்த டேமை ஒட்டி தான் அந்த சஃபாரி ரோடு வந்து போகும். கரெக்டாக அந்த டேம் ஒட்டி ஸ்ட்ரைட்டாக போய் முன்னாடி வந்து ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலேருந்து அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சஃபாரி ரோடு வந்து ஜாயின் ஆகும். இந்த டேம்னா வந்து பார்த்திங்கன்னா கோபிநத்தம் டேம்னு சொன்னாங்க.
டேம் பேர் என்னதுங்கண்ணா?
கோபிநாத் டேம்.
இல்லை, ஏதாவது பார்த்தீங்கன்னா கோபிநத்தம் டேமு.
கோபிநாத் டேம் இது. வனயுத்தம் படத்துல வருது பாருங்க.
என்ன படங்கண்ணா?
வனயுத்தம்.
வனயுத்தம்.
அட்டகாசம்.
மக்களே முன்னாடி அந்த
சீன் எடுத்து படம்.
ஒரு முனியப்பன் கோயில் தெரியுது. அது ஆக்சுவலாக ஒரு ஷூட்டிங் நடந்திருக்குங்களா? அது மலை யுத்தம்ங்களா? நான் படம் பேர் வனயுத்தம்.
வனயுத்தம். வனயுத்தம்.
வனயுத்தம் சொல்லி ஒரு ஃபிலிம் ஷூட் பண்ணியிருக்காங்களா அந்த இடத்துல. நான் இந்த கோயில் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோலேயே காமிச்சிருப்பேன் ஒரு இடத்துல.
மக்களே, இந்த சஃபாரி ரோட்டில் வந்து நம்ம என்டர் ஆகிட்டோம். உங்களுக்கு வீடியோவுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த ஃபாரஸ்ட் வந்து ட்ரை ஃபாரஸ்ட்னு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த காடு வந்து எவ்வளோ வறண்டு இருக்குன்னு சொல்லி. நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க இந்த வீடியோ வந்து நான் ஏப்ரல் இல்லைனா மேலே ஷூட் பண்ணியிருப்பேன்னு சொல்லி. ஆனால் கிடையாதுங்க. இந்த வீடியோ வந்து நான் நவம்பர் தான் ஷூட் பண்ணேன். நவம்பர் மாதத்துலேயே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காடை வந்து எவ்வளோ வறண்டு இருக்குன்னு தெரியும். மற்ற அந்த முதுமலை பந்திப்பூர் காடுகள்லாம் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தில் செழிப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த இடத்துல வந்து அனிமல்ஸோட நடமாட்டமும் இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா சஃபாரி ஆரம்பிச்சாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட்டட் டியர்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு.
நவீன் கலர் பீகாக் மிக்சிங்.
பாருங்க, ஸ்பாட்டட் டியர்ஸ் பக்கத்துலேயே ஒரு பீகாக்கு.
நம்ம சஃபாரி என்ட்ரு ஆனையொட்டுமே நமக்கு கிடைச்ச முதல் விலங்கு பார்த்திங்கன்னா இந்த புள்ளிமான் தாங்க. அப்புறமேட்டு நம்ம அண்ணனும் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்துட்டு தான் இருந்தார், நமக்கு ஏதாச்சும் விலங்குகள் காமிச்சிடணும்னு சொல்லி. ஆனால் நமக்கு இப்போதைக்கு எதுவுமே கிடைக்கல. மேபி நமக்கு இன்னும் முன்னாடி தான் நமக்கு கோர் ஜோன் இருக்குன்னு சொன்னார். அங்கே அந்த இடத்துலலாம் விலங்குகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குன்னு அண்ணன் சொன்னார். நம்ம அங்கே போய் பார்ப்போங்க. மக்களே, சிறுத்தையோட கால் தடம்.
மக்களே பார்த்தீங்கன்னா லெப்போர்டோட பக்மா இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக லெப்போர்டோட
Third मुखार
லெப்போர்டோட கவுண்டிங் எவ்வளோண்ணா இருக்குங்க இந்த ரேஞ்சில்?
8 9 இருக்கு.
8 9.
ஒன்று வந்து ரெண்டு
ஓ சரிங்க.
அதே தெரியுது, ஒரே இடத்துல இருக்கிறதுல இங்கிருந்து அந்த பாலாறு வரைக்கும் போவோம்.
ஓ ஓகே ஓகே. ஓ
இங்க இருக்கும், டியர் இருக்குது.
சரி சரி.
பட் லெப்பர்டெல்லாம் நைட்டு தான் ஜாஸ்தி வரும்.
நைட்டுங்களா?
நைட்டு ಫಸ್ಟ್ ಹೋದ ತಿಂಗಳು ಇತ್ತು ಸರ್. ಮಳೆ ಕಡಿಮೆ ಈ ಮಳೆಯಾಗಿ ಎಲ್ಲ ಹೋದ ತಿಂಗಳು ಎಲ್ಲ ಹರಿದು ಫುಲ್ ನೀರು. ಲೆಪರ್ಡ್ ಇದ್ದಾಗ ನೀರು.
மக்களே, லெப்போர்டை வந்து நம்ம 5 நிமிஷத்தில் மிஸ் பண்ணிட்டோம். நாம் வண்டி வரத்துக்கு முன்னாடி தான் அந்த லெப்போர்டை வந்து அந்த இடத்துல வந்து கிராஸ் பண்ணி போயிருக்கு. இதை நமக்கு யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு வாட்சர் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் வந்து நடந்து வந்துட்டு இருந்தார். அப்புறமேட்டு தான் சொன்னார், அந்த லெப்போர்டு வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரோடு கிராஸ் பண்ணி அந்தாண்ட போச்சுன்னு. நமக்கு எங்கே இடத்துல சஃபாரி போனாலுமே நமக்கு கொஞ்ச நேரத்தில் எல்லா அனிமல்ஸும் மிஸ் ஆயிடுதுங்க.
வேறு எலிஃபெண்ட் அங்கே
ಇದು ಮುಂದೆನೆ
முந்தானே.
மக்களே, இதாங்க வீரப்பன் காடு. வீரப்பன் வந்து தன் வாழ்நாளில் அதிகமாக இந்த காட்டில் தான் வசிச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இதான் அவரோட இந்த காடை பற்றி அவருக்கு வந்து புரிதல் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த காடு வந்து கோபிநத்தத்துக்கு பேக் சைடில் இருக்குது. அவர் ஆடு மேய்ச்சது, அவர் வேட்டையாடினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காடு. இந்த காட்டோட நுணுக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் நன்றாக தெரிஞ்சு வச்சுருப்பாரு இந்த அண்ணா வந்து சொன்னாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரோல் ரோடு கிடையாது இப்போ நம்ம போயிட்டுருக்க மாதிரி. இப்போ தான் வந்து இந்த மாதிரி பேட்ரோல் ரோடெலாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீரப்பன் தேடுதல் பணி வந்து ஒரு முன்காலத்தில் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுங்க. போகிற வழியில் யானை சாணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வாரம் அந்த மாதிரி டைம் பீரியட் வந்து போட்டது. ஆனால் யானைகள் நடமாட்டம் வந்து இப்போ இந்த காட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மக்களே, மரத்தில் ஒரு பொந்துக்குள்ளே வந்து ஒரு உடும்புங்க.
ஆ
அந்த உடும்பை நம்ம அண்ணா தான் பார்த்தாரு. தலையை மட்டும் வெளியே நீட்டுக்கிட்டு இருக்காது.
ஆ ஆ தெரியுது தெரியுது.
ಲಾಂಗ್ ಟೇಲ್ಡ್ ಇದು ವೈಟ್ ಕಲರ್ ಅಲ್ಲಿ ಚೆನ್ನಾಗಿದೆ ಬರ್ಡ್.
ம்.
ಎಲಿಫೆಂಟು ಮತ್ತೆ ಇದು ಹೋಗಿದೆ.
என்னதுங்கண்ணா?
ಟೈಗರ್ போன மாதிரி பக்கு மாதிரி பாக்குறாரு. அது டைಗರ್ ಇಲ್ಲ, ಟೈಗರ್ ಇಲ್ಲ, ಟೈಗರ್ ಇಲ್ಲ, ಕಾಡೆಮ್ಮೆ ಇದು.
டைகர் அல்ல இது. டைகர் தானே?
ಬಟ್ ಆನೆ ಈ ಕಡೆ ಹೋಗಿದೆ. ಅಲ್ಲಿಂದ ಇಲ್ಲಿವರೆಗೆ ಕರಡಿ ಪಾಸ್ ಆಗಿದೆ, ಆನೆ ಪಾಸ್ ಆಗಿದೆ, ಗಾರಿ ಪಾಸ್ ಆಗಿದೆ, ಮೂರು ಪಾಸ್ ಆಗಿದೆ. ಅದ್ರ ಟೈಮಿಂಗ್ಸ್ ಮಧ್ಯಾಹ್ನ.
என்னங்கண்ணா?
ಕರಡಿ போயிருக்கு, காட்டெருமை பாஸ் ஆயிருக்கு, ஆனை மூணு போயிருக்கு.
ஆ ஓ ஒரே இடத்துல.
அந்த அந்த பிளேஸ்ல இருந்து இது ಅದೇ ಸರ್, ನಾನು ಇಲ್ಲಿಂದ ನೋಡ್ಬೋದು.
ஓ
இல்லை, அங்கே வரல. நம்ம இது வரைக்கும் நம்ம டைகர் ஆமாம், ரொம்ப ரேர்.
ஆனால் டைகர் உங்களுக்கே சைட்டிங் ரேர்னா?
இது வரைக்கும் கிடைக்கல.
கிடைக்கலைங்க.
ஊரெல்லாம் சுற்றி கிடைக்கல. எங்க பக்மார் சிக்குது? அக்மார்க் சிக்கு அங்கே கிடைச்சிருக்கு.
ஆ
கேமரா டிராப்புக்கு கிடைச்சிருக்கு, டைகர் வீடியோ கிடைச்சிருக்கு, பட் சஃபாரியில கிடைக்கல.
சஃபாரியில்.
ஓப்பன் டைமிங்ல
மக்களே, அண்ணன் எந்த நேரத்தில் வாயை வச்சாங்கன்னு தெரியல, டைகரோட பக்மார்க்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிராஸ் பண்ணி போயிருக்கு.
ஆமாம், இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு.
நாள் ரொம்ப பெருசுங்க இந்த டைகரோட பக்மார்க்கு.
ಹಂಗ ತೊಂಡ ನೀನ್ ತೇನ್ಕೆಲೆ ಜಗದೀಶ ಅದ್ರ ಮರಿ ಹಿಂಗಲ್ಲ ಅದ್ರ ಏಟ್ ಅಜ್ಜಕಿನ ಓಡಸ್ ನೀನು. ಆ ಹೇ ಓಡಸ್ ಅಜ್ಜಕಿನ. ನೀರ್ ಪ್ಲೇ ಪಡ್ರದೆ ಕಶಿ ಜೋಡ್ ಓಡಸ್.
மக்களே, இதான் நம்ம சஃபாரியோட கடைசி ஸ்பாட்டு. இப்போ அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம DFO Srinivasan வந்து பார்த்திங்கன்னா வீரப்பன் வந்து சுட்டு கொன்று அவரோட தலையை வந்து துண்டித்து தனியாக எடுத்துகிட்டு போன இடம் இதுதான். அதோட நினைவாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அஞ்சலியும் மரியாதையும் செலுத்துகிற வகையில் DFO ஸ்ரீனிவாசனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு மெமோரியல் வந்து கட்டியிருக்காங்க.
வீரப்பனை பிடிக்க வந்தார்.
ஆ
IFS officer, direct officer, 2 வருஷம் இருந்தார்.
okay. ஆ
ஸோ வீரப்பன் ஒரு டைம் இவர் பெங்களூரில் அரெஸ்ட் பண்ணி தப்பிச்சுட்டு போயிடுறாரு. அப்படின்னு எங்கன்னா பூதிப்படுக்கான்ற இடத்துல தப்பிச்சுட்டு போயிடுறாரு.
ஊதி படுக்கா. ஆ
பூதிப்படுக்கா அந்த இடத்துல தப்பிச்சு போயிடுறாரு. இவர் ஹேண்ட் ஓவரில் இருக்கும்போது தப்பிச்சு போயிடுறாரு.
ம்.
ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டு நீங்கள் ஏதோ லஞ்சம் வாங்கிட்டு தான் விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு அவர் மேலே கம்ப்ளைண்ட் ஆயிடுது. அவர் என்னன்றாரு, மறுபடியும் நானே வீரப்பனை பிடிச்சி காட்டுறேன்னு சொல்லிட்டு இங்கே வர்றாரு.
ஓ ஓகே.
இங்கே வந்தாட்டியும் வந்து ஊருக்குலாம் அந்த வீரப்பன் டீமில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் வர வச்சிடுறாரு.
ஆ
ஒவ்வொருத்தருக்கா ஹெல்ப் பண்ணி வர வச்சிடுறாரு. வீரப்பனோட ஸ்ட்ரென்த் ரொம்ப குறைஞ்சிருது.
ம்
குறைஞ்சிட்டு என்ன ஆகுதுன்னா இப்போ வீரப்பனுக்கு ஆள் இருக்கிறதில்ல. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அர்ஜுனனும் ஜெயிலிருந்து இவர் சார் தான் கூட்டு வந்தார். கூட்டு வந்து கூட வச்சுருந்தார்.
ம் ம்.
கூட வச்சுருந்தா என்ன ஆயிடுச்சுன்னா இவரோட ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஊருக்கு நல்லது பண்ணுறது எல்லாத்துலேயும் நல்ல மனிதர் இருக்கும்.
நல்ல மனிதருங்க. ஆ
கடவுள் மாதிரி இந்த மனுஷன், சூப்பரான ஆள், அருமையான டைப். வீடு கட்டி கொடுத்துருக்காரு, கோயில் கட்டி கொடுத்துருக்காரு, நல்ல நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்காரு.
ஆ ஓ
எந்த அரசியல்வாதியும் கூட இப்போ அந்த அளவுக்கு செஞ்சுருக்காரு. ஒரு வீரப்பன் என்ன பண்ண அர்ஜுன்கிட்ட சரண்டர் ஆகணும், சும்மா பொய் சொல்லி வரவையே அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லியிருக்கிறார்.
ம்.
சார் எங்கள் அண்ணன் சரண்டர் ஆக எந்த எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு சரி நாம்தள்ளி நாம் அங்கே போனோம் இல்லையா, ஒரு இடம் ஒரு உள்ள ஏரிக்குள்ளே போய் வாபஸ் வந்தோம்ல, அங்கே அந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி போய் சொல்லி எந்த வெப்பன்ஸ் இல்லாதே வாங்க, எங்ககிட்ட எந்த வெப்பன்ஸ் இல்லை, நாங்கள் சரண்டரான்னு போய் சொல்லி வர வைக்கும்போது விடிய காலையில் 5:30க்கு என்னமோ இந்த ரோட்டில், இது அது தடம், இது ரோடு வரும்போது ஷூவில் வதி ஆயிடுது.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூலுங்களா?
ஆமாம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு சும்மா ஒரு இதில் கழுவிட்டு இருக்கும்போது வீரப்பனால அந்த பக்கம் இருந்து அடிச்சிடுறாங்க,
ஓ சரி, அந்த சைடு இருந்து.
அந்த சைட்லேருந்து அடிச்சிடுறாங்க.
ஆ
அப்போ என்ன ஆகுதுன்னா உளுந்துடுறாரு. உளுந்துட்டு பாடியை எடுத்து போட்டு
உங்களுக்கு அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கும்போது தெரியும், பின்னாடி அலாம் கால் கேட்குது. அலாம் கால் கேட்டாலுமே
பயங்கரமாக இங்கே உளுந்து இங்கே தான் உளுந்துடுறாரு. இங்கே விட்டு இங்கே தலையை வெட்டி எடுத்துகிட்டு போட்டு போயிடுறாங்க.
போட்டு போயிடுறேன்.
அது வேற எங்கேயோ தான் எடுத்து போட்டோம்னா.
இங்கே உள்ள வராங்க, போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ ரொம்ப நல்ல மனிதர், நல்ல அருமையான ஆள் பாவம்.
நல்ல மனிதன்.
ஸோ நாங்கள்லாம் பாருங்கள் இவருடைய ஃபோட்டோவோட தான் இருப்போம் நாங்கள்.
ம்.
IFS Srinivas sir.
இவர் மெமோரியலாக பார்த்தீங்கன்னா இவரோட டிஷர்ட்லேயே அவங்க ஃபோட்டோஸ்லாம் சுற்றிட்டு இருக்காங்க.
ஆமாம், நாங்கள் எல்லாம் இங்கே எங்கள் யூத்ஸ் பூரா எங்கள் ஊருக்குள்ளே இதை ஜாஸ்தி லைக் பண்ணுவாங்க.
ஓ ஓகே.
ஓகே.
மக்களே, இந்த சஃபாரி வந்து இதோட முடிஞ்சிருச்சுங்க. அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் பற்றி ஒரு முழுமையான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பாரு. அவர் எவ்வளோ நல்ல மனிதர், இந்த ஊர் மக்களுக்காக எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காருன்னு சொல்லி. ஹோப் இந்த வீடியோ வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.